திருக்கவித்தலம் என்கிற கபிஸ்தலம் ஒன்பதாவது திவ்ய தேசம். ரமாமணி வல்லி தாயார் சமேத கஜேந்திர வரத பெருமாளே நமக. முதலையின் வாயால் அகப்பட்ட கால்களுடன் உயிருக்குப் போராடிய கஜேந்திரன் என்னும் யானையின் துயர் துடைக்க விரைந்து வந்து தனது சக்கராயுதத்தால் முதலையின் தலையை துண்டித்தும் யானையை விடுவித்தும் முதலையாக இருந்த கந்தர்வனான தேவலாவுக்கு சாப விமோசனம் அளித்து இருவருக்கும் மோட்சம் தந்த தலமாகும். ஆகையால் இந்த தல இறைவன் கஜேந்திர வரதன் என்று பெயர் பெற்றார். மேலும் கபி என்றால் குரங்கு என்று பொருளும் உள்ளது. இங்கு ஆஞ்சநேயர், சுக்ரீவர், அங்கதன் போன்றவர்கள் பெருமாளை வழிபட்டதால் கபிஸ்தலம் என்று பெயர் வந்தது என்றும் கூறப்படுகிறது. திருமழிசை ஆழ்வார் அருளிய நான்முகன் திருவந்தாதி பாசுரம் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. கூற்றமும் சாரா கொடு வினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்து எனக்கு. இந்த பாசுரத்தின் பொருள்: யமுனை ஆற்றங்கரையில் விளையாடி திருக்காவேரி ஆற்றங்கரையில் பள்ளி கொண்டு இருக்கும் கண்ணனை திருப்பாற்கடலில் அறிதுயிலும் மாயவன் என் நெஞ்சிலே உறைந்து உள்ளதால் எனக்கு யமபயம் இல்லை, கொடிய பாவங்களும் என்னை அணுகாது, எந்த கெட்ட பெயரும் என்னை வந்து சேராது என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்கிறார் திருமழிசையாழ்வார்.